Winxclass சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்தியா போஸ்ட்லேருந்து ஜிடிஎஸ்க்கான வே நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் மொத்த vacancy பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு vacancy வந்திருக்கு. ஒவ்வொரு சர்க்கிளுக்கும் எவ்வளோ vacancy வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ vacancy வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நாம வந்து பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு மொத்த வேகன்சியை பார்த்துட்டு வந்து நிறைய vacancy நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும். நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஸோ ஆனால் vacancy நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. மற்ற சர்க்கிளில் மற்ற ஸ்டேட்டில் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் vacancy அதிகமாக கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கத்தையாக கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒத்தையாக கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து vacancy வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து you are unreserved கேட்டகரிக்கு வந்து பதிமூணு vacancy இருக்குது. ஓபிசிக்கு வந்து ரெண்டு vacancy இருக்குது. இது எஸ்சிக்கு வந்து ஒரு vacancy இருக்குது. எஸ்டிக்கு ஜீரோ vacancy, வேகன்சியே கிடையாது. அதே மாதிரி இடபிள்யூஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து நீங்கள் அன்ரிசர்வ்டு அந்த மாதிரி அந்த கம்யூனிட்டிஸில் போட்டி போட முடியும். உங்களுக்கான ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் வேகன்சியே வந்து இல்லை. ஸோ ஒட்டுமொத்த vacancy வந்து பதினெட்டு vacancy தான் நம்ம தமிழ்நாடு சர்க்கிளுக்கு இருக்குது. மற்ற சர்க்கிளுக்கு கூட ஓரளவுக்கு vacancy இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு vacancy இருக்குது. எதுக்கு? மத்திய பிரதேசத்துக்கு இருக்குது. மீதி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு vacancy என்பது பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டர்னுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நானூறு vacancy வந்து ராஜஸ்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டில் கூட இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பதினெட்டு vacancy தான் இருக்குது. இது பத்தாம் வகுப்பு மதிப்பின் அடிப்படையில் வந்து செலெக்ஷன் பண்ண போகிறாங்க, ரைட்டா? ஸோ அதனால் பத்தாம் வகுப்பில் வந்து நல்ல மார்க், அதாவது நீங்கள் ninety nine, ninety eight, ninety seven அந்தளவுக்கு பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் vacancy வரும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி கட் ஆஃப் வந்து வருது. ஸோ இது மாதிரி வெறும் பதினெட்டு vacancy கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ்நாடு சர்க்கிளில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாக தான் வரும், ரைட்டா? ஸோ அப்ளை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. பட் அப்ளை பண்ணலாமா வேண்டாமா, உங்கள் மார்க் என்ன அப்படின்றத நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா மார்க் எந்த அளவுக்கு, உதாரணத்துக்கு சார் நானூற்றம்பது எடுத்திருக்கேன், முந்நூற்றம்பது எடுத்திருக்கேன், நான் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்குலாம் நான் என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா இருக்கிறது பதினெட்டு vacancy. ஸோ மார்க் வச்சு தான் எடுக்க போகிறாங்க. அப்படின்னும் பொழுது மார்க் அதிகமாக இருந்தால் தான், ரைட்டா? ஸோ ஒரு ஃபோர் நைன்ட்டிக்கு மேலே ninety five, ninety seven, ninety eight இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த பதினெட்டு vacancy ஃபில் பண்ண முடியும் அப்படின்றதுல நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நான் எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, ரைட்டா? ஸோ உங்களுடைய ஓன் டிசிஷன் தான். அது ஒரே வேகன்சியாக இருந்தாலும் நான் அதுக்கு அப்ளை பண்ணுறேன், நான் போட்டி போகிறேன், எனக்கு கிடைக்க வா எனக்கு எனக்கு கிடைச்சாலும் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். இல்லை சார் ட டைம் வேஸ்ட்டு, இதெல்லாம் வந்து எனக்கு வேண்டாம், என் மார்க் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது, ரைட்டா? ஸோ ஒரு ஓரளவுக்கு ஏன்னா மார்க் இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் இருந்தால் கூட ஒருவேளை நம்ம வந்து ஒரே vacancy இருந்தாலும் நான் படித்து நல்ல மதிப்பெண் எடுப்பேன், நான் வந்து படிச்சிருக்கேன், எனக்கு நாலேஜ் இருக்குது, எப்படி நான் வெற்றி பெறுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இது ஏற்கனவே நம்ம எடுத்த பத்தாம் வகுப்பு மார்க்கில் தான் இவங்க எடுக்க போகிறாங்க. அப்போ மார்க் என்னன்றது நமக்கு தெரியும். ஸோ மார்க் அதிகமாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள், மார்க் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் அப்ளை பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நன்றி, வணக்கம்.